மின்சார வாரியத்தில் தொடர்ந்து அப்ரண்டிஸ் சட்டத்தின் பிரகாரம் தொழிற்பயிற்சி முடித்து பயிற்சி பெற்றவர்களுக்கு வேலையில் முன்னுரிமை தர வேண்டும். சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்சார வாரியம் அலுவலகத்தின் பின்புறம் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தோர் தொழிற்சங்கம் சார்பாக வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, நிரந்தர பணியாணை, பெண்களுக்கான முப்பத்து மூன்று சதவீத ஒதுக்கீடு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி நந்தகுமார் கூறும்போது, மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்து ஐடி டிப்ளோமா பயிற்சி முடித்தவர்கள் பலர் அப்ரண்டிஸாக இருக்கிறார்கள். ஆனால் டிஎன்பிஎஸ்சி தேர்வு செய்துள்ளார்கள். அடுத்து களவாரிய பணியாளர்களும் தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வாரியத்தில் பயிற்சி முடித்தவர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வரப்படுகிறார்கள். இதனால் வாரியத்தில் பயிற்சி பெற்றவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இதில் பெண்களுக்கான முப்பத்து மூன்று சதவீத ஒதுக்கீடும் கிடைக்காமல் இதனால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளனர். இதனால் தொழில் பயிற்சி நிலையங்கள், பாலிடெக்னிக் கல்லூரிகள் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாகவே காணப்பட்டது. அரசு தொழில் பயிற்சி நிலையங்களில் படித்தவர்களுக்கு தமிழக அரசு மூலம் இவர்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வந்தது. இப்போது தொடர்ந்து வேலைவாய்ப்பை நிறுத்தியதன் காரணத்தினால் தொழில் பயிற்சி நிறுவனங்களில் மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கை குறைந்துள்ளது. மின்சார வாரியத்தில் தொடர்ந்து அப்ரண்டிஸ் சட்டத்தின் பிரகாரம் தொழிற்பயிற்சி முடித்து பயிற்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை வேலையில் அளிக்க வேண்டும். ஆனால் தமிழக முதல்வர் இருபத்தெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு இருபது சதவீதம் அளிக்க வேண்டும் என்று அறிவித்திருந்தார். அதில் முப்பத்து மூன்றாயிரம் காலி பணியிடங்கள் இருந்து அதில் ஆறாயிரம் பேர் பயிற்சி முடித்தவர்கள் பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி எட்டு கலைஞர் அவர்கள் ஆட்சியில் பயிற்சி பெற்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டது. இதை காட்டி தமிழ்நாடு வாரிய தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளோம். ஆனாலும் பலமுறை சென்றும் சரியான பதில் எங்களுக்கு அளிக்கவில்லை. சட்டத்தின் பிரகாரம் ஐடிஐ டிப்ளமா முடித்து பயிற்சி பெற்று வருபவர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று இருந்தும் தொடர்ந்து மாறி அதிகாரிகள் எங்களை புறக்கணித்து வருகிறார்கள். Indian Oil, Hindustan Petroleum, B H E L போன்ற நிறுவனங்களில் அப்ரண்டிஸ் முடித்து பயிற்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை தருகிறார்கள். ஆனால் இங்கு அனைத்து தகுதிகளும் இருந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பயிற்சி முடித்தவர்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். வாரியத்தில் பயிற்சி முடித்த எங்களின் வாழ்வாதாரம் தொடர் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஆகவே அரசு சரியான நடவடிக்கை எடுத்தால்தான் எங்களை போன்ற பயிற்சி முடித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து அதன் மூலமாக தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் எல்லா நிறுவனங்களிலும் மாணவர்களின் சேர்க்கை அதிகரிக்கும். கோரிக்கை நிறைவேற்றித்தர முதலமைச்சர் கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.
Tamilnadu electricity board apprentice trade யூனியனுடைய மாநில பொதுச் செயலாளர், என் பேர் நந்தகுமார். அஹ் இன்னைக்கு வந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி என்றது இன்னைக்கு தம மின்சார வாரியத்தினுடைய தலைமை அலுவலக பின்புறம் மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக வேலைவாய்ப்பில் முன்னுரிமை தரக்கோரி ம- இந்த ஆர்ப்பாட்டத்தை, கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறோம். இந்த கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மின்சார வாரியத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்க ஐடிஐ, டிப்ளமோ, பிஏலாம் இருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிப்ளமோ மற்றும் பிஇ இரு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி மூலிமா தேர்வு கொடுத்துட்டாங்க. அடுத்தது அடுத்தபடியாக வந்து கள உதவியாளர் தேர்வு வந்து மின்சார வாரியத்தின் மூலியமாக தேர்வு பண்ணியிருக்காங்க. என்ன இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா, வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடு அளிக்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இந்த புறக்கணிப்பின் காரணமாக வாரியத்தில் பயிற்சி முடித்தவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடும் இதனால் வந்து பெண்களுக்கு இது கிடைக்காம இதனால் பாதிப்புள்ளாக இருக்குது. வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களாகட்டும், பாலிடெக்னிக் கல்லூரிகளாகட்டும், இந்த கல்லூரிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாகவே காணப்பட்டு வருகிறது. அதற்கு என்ன காரணம் நீங்கள் சொல் பார்த்தீங்கன்னா, அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் படித்தவங்க அரசு துறை சார்ந்த நிறுவனங்கள் பயிற்சி முடிக்கும் பொழுது அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வந்து தமிழக அரசின் மூலமாக வழங்கப்பட்டு வந்தது. இது தொடர்ந்து நிறுத்துவதனால் வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவருடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது. இது வந்து தமிழக முதல்வருக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்து சொல்லணும். இன்னொன்றுன்னா, வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வாழ்வாதார கேள்விக்குறியாக இருக்குது. நீங்கள் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் வந்து தொடர்ந்து வந்து இந்த அப்ரண்டிஸ் ஆக்ட் சட்ட பிரகாரம் வந்து இரண்டாயிரத்தி பதினேழு பதினாலில் வந்து வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்க சொல்கிறாங்க. அந்த கொள்கை முடிவில் பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஐடிஐ வந்து படித்தவங்களும் ட்ரைனிங் முடித்தவங்களோ மின்சார வாரியத்தில் ரெண்டு பேரும் சரிசமமான மதிப்பெண் இருந்தால் வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த முன்னுரிமை வந்து ஆனால் தமிழக முதல்வர் வந்து இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து ரயில்வே துறையில் மற்றும் என்எல்சியில் வந்து அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வந்து இருபது சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லி தமிழக முதல்வர் அறிவிக்கிறாரு. இன்றைக்கி மாநில கவர்மெண்ட் வந்து ரயில்வேல முப்பத்தி மூணாயிரம் காலி பணியிடங்கள் எடுக்கிறாங்க. அதில் ஆறாயிரம் பேர் அதில் ட்ரைனிங் முடித்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வேலை வாய்ப்பு கிடைச்சி உள்ளே போகிறாங்க. நீங்கள் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு கலைஞர் ஐயா வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது மின்சார வாரியத்தில் வந்து ஆற்காட்டார் வந்து அமைச்சராக இருந்தார். அப்போ வந்து வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் வந்து முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க. இது வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி நம்ம வாரிய தலைவர் சேர்மன் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் கொடுத்துருந்தோம். கடிதம் கொடுத்து இது வந்து ஒவ்வொரு டைமும் போ போகும்பொழுது சொல்லும் பொழுது அதற்கான சரியான பதில் வர்றதில்லை. இன்னொன்றுன்னா போகிற டைம் ஏதோ ஒன்று சொல்லி தான் அமுச்சு விட்றாங்க. ஆனால் கலைஞர் இந்த திட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு. வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து இது புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லாமல் இது ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஒரு இது இது பண்ணியிருக்காங்க. ஐடிஐயில் வந்து மாஸ்டர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் ஆக்ட் என்ஏசி என்சிவிடி இது முடிச்சிருந்தா தான் அவங்களுக்கு வந்து வேலைக்கே வந்து எலிஜிபிள், சரிங்களா? அப்படி இருக்கும்போது வாரியத்தில் வந்து பயிற்சி முடித்தவங்களுக்கு வந்து ஐடிஐ கேட்டகரி எடுக்கும்போது, டிப்ளமோ கேட்டகரி எடுக்கும்போது அந்த ட்ரைனிங் முடிச்சிருந்தா அவங்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும். அந்த முன்னுரிமை வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்கணும்னு சொல்லி கோர்ட்டு மூலியமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் பெட்ரோலியம் இந்தியன் ஆயிலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவங்களுக்கு மட்டும்தான், பார்த்துக்கோங்க, அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவங்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு முன்னுரிமை கொடுக்குறாங்க. வேற வந்து வெளியிருந்து ஆட்கள் எடுக்கிறது கிடையாது. அவங்களுக்கான உள்முக தேர்வு நடத்துகிறாங்க. அந்த தேர்வு நடத்தி அவங்க வந்து அதில் வந்து பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது வந்து நடைமுறை இந்துஸ்தான் பெட்ரோலியத்தில் இருக்க பெல்லில் இதே மாதிரி பாருங்க, பெல்லில் இங்கே பார்த்தீங்கன்னா நான் அது இன்ட்டு பண்ணியிருக்கேன். நான் அப்பண்டிஸ் பிடிச்சவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டியாக கொடுக்குறாங்க. ஆனால் அனைத்து தகுதியும் இருந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்களுக்கு வந்து தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஐம்பது சதவீதம் அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்க ஆட்கள் தேர்வு பண்ணும்போது அரசு துறை துறை சார்ந்த நிறுவனங்களை வந்து ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து தொடர்ந்து வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்களுடைய வாழ்வாதார கேள்விக்குறியா இருக்குது. மாணவருடைய எண்ணிக்கைகள் தொழிற்பயிற்சி நிலையங்களையும் கம்மியாகுது, பாலிடெக்னிக்கலையும் கம்மியாகுது. இது அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுத்தாதான் எங்களை போன்ற பயிற்சி முடித்தோடைய மாணவர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைத்து அதன் மூலியமாக தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்ற எல்லா கல்லூரிகளிலும் மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும் என்பதை முதல்வர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கைகளை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம்.
சார், இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சியிலே அது வந்து ஒரு போராட்டம் நடத்துனீங்களா?
சார், இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி ப பதினாலுலேருந்து நாங்கள் போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. இப்போ ரெண்டா இப்போ இப்போ ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் நாங்கள் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்தார், அவர்கிட்ட சென்று வந்து நாங்கள் வந்து அவர் சந்தித்து பேசியிருக்கோம். அவர்கிட்ட வந்து முறையாக கடிதங்கள் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது நிறைவேற்றாமே தொடர்ந்து வந்து எங்களை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால வந்து எங்களுக்கு கலைஞரையா ஏற்படுத்தி கொடுத்ததை வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணாமல் எங்களுக்கு ஏற்ப வாரியத்தில் பயிற்சி முடிச்சவங்க இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு அளிச்சா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொழிற்பயிற்சி நிலையங்களில் மெயினாக மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும். இன்னைக்கு
கடைசியா எந்த ஆண்டு வரைக்கும் வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க, நிறுத்துனாங்க?
சார் ரெண்டாயிரத்தி பத்து முடிவில் பண்ணியிருக்காங்க சார். பத்து அதுக்கப்புறம் பதினாலு டிப்ளமோ முடிவில் பண்ணியிருக்காங்க சார். பதினாலுக்கு அப்புறம் தான் வந்து கொடுக்கல. கொடுக்காதனால அப்போ வந்து கோர்ட்டு கேஸ்க்கு போகிறாங்க. கோர்ட்டு கேஸ் போகும்போது வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. கொள்கை முடிவு எடுக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்கை முடிவு எடுத்து வாரியம் வந்து சப்மிட் பண்ண சொல்கிறாங்க மின்சார வாரியம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்து முடித்தவனும் வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களோ டிப்ளமோ முடித்தவங்களோ ரெண்டு பேரும் தேர்வு எழுதும் போது ரெண்டு பேர்த்துக்கு சரியான மதிப்பெண் இருந்தால் ஒரு மதிப்பெண் கொடுத்து வந்து நீங்கள் உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடு. அது எப்படிங்க சார் ப்ரியாரிட்டி கொடுத்து அதில் எங்களுக்கு எந்த யூஸ் இருக்குது? ஒரு சதவீத அடிப்படையில் ஒரு இப்போ ரயில்வேல இருபது சதவீதம் கொடுக்குறாரு, நம்ம முதல்வர் அறிவிச்சிருக்காரு, நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. பெல்லில் வந்து தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க, தோமுசா தனிப்பெரும் சங்கமாக வெற்றி பெறணும்னு சொல்லி அதை அதில் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லா இதுலையும் நிறைவேற்றி கொடுக்கும்போது மின்சார வாரியம் மட்டும் நிறைவேற்றாம பாரபட்சம் பண்றாங்க
இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
சார். இதுக்கான காரணம் வந்து முதலமைச்சர் வந்து பண்ணுன்னு சொல்றாரு, மின்சார வாரிய போர்டு வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான்.
சரி, அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கு?
சார், இப்போ மின்சார வாரியத்துல ரொம்ப வருஷமாவே காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு, நிரப்பவே இல்லை அப்படின்றாங்க.
ஆமாம் சார்.
இப்போ அந்த பணியிட எவ்வளவு பணியிடங்கள் வந்து நிரப்புனா உங்களுக்கு எவ்வளவு பேர் வாய்ப்பு கிடைக்கும்? நீங்க எவ்வளவு பேர் வந்து பணி நிரந்தரம் இல்லாம இருக்கீங்க இப்போ அப்ரண்டிஸ் முடிச்சு?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் வந்து கள உதவியாளருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள். இப்போ வந்து இப்போ இந்த டிசம்பரோட ஒரு நான்காயிரம் பேர், டோட்டலாக வந்து முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஆகுதுங்க. இப்போ வந்து லாஸ்ட் டைம் வந்து பத்தாயிரத்தி இரநூறு.
இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர்கள் கலந்து கொண்டனர். உடன் சங்கத்தின் தலைவர் ஆர் மனோகரன், ஆர் குருமூர்த்தி உட்பட சங்கத்தினர் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.